மற்ற எங்க கிட்ட சிறுதானிய மகத்துவ மையம் ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் அத்தியாந்தல ஒரு ஊர்ல. அந்த ரகங்கள் வந்து இங்க கொண்டு வந்து போட்டு இது பண்ணோம்.
அனைவருக்கும் நமஸ்காரம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் இன்ஃபர்மேஷன் நிறைய தரணும் விவசாயிகளுக்கு.
இப்படியே நான் ஒரு மருத்துவ ஒரு 20 வருஷமா தொடர்ந்து நான் விவசாயம் பண்ணிட்டு
இந்த சாகுபடி குறிப்பெல்லாம் இப்ப யாரும் கேட்கறது கிடையாது. அதாவது மார்க்கெட்டிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங், அது என்னென்னலாம் வசதி இருக்கு, பேக்கேஜிங், பிராண்டிங், வேல்யூ அடிஷனு, ப்ராசஸிங், இதெல்லாம் நம்ம அடுத்த நம்மளுடைய எதிர்கால திட்டங்கள்லாம் வந்து இதுல முக்கியத்துவம் பண்ணி நம்ம கொடுக்கணும்.
எப்போதுமே விவசாயம் பண்ணிட்டு காலம் 6% விஞ்ஞானி 20ல இருந்து 30 வயசு, 35 வயசு
இன்ஃபேக்ட் ஒரு இன்னும் ஒவ்வொரு ஆப்பிளையும் பார்த்தீங்கன்னா ஒரு QR code போட்டிருப்பாங்க.
30 வயசு
இந்த ட்ரேசபிலிட்டின்னு சொல்லுவாங்க.
கடைசி வரைக்கும் 30 வயசு.
எங்க இருந்து இந்த ஆப்பிள் உற்பத்தி பண்ணாங்க, அந்த QR கோடு இது பண்ணா தெரியும்.
விவசாயம் சார்ந்த தொழில்.
எதிர்காலத்தில் நமக்கெல்லாம் கூட ஒரு QR கோடு போடுறோம் உங்களுக்கு கையில. நம்ம கிட்ட எவ்வளவு கடன் இருக்கு, நம்மளுடைய வரலாறு பூரா அந்த QR கோடுல தெரிஞ்சுக்கிற மாதிரி. அதனால பிளாக் செயின் டெக்னாலஜி சொல்லி தரணும். இந்த QR 4 சிப்ஸா உள்ள இருக்கும். அது எதனால அந்த பேக்கேஜிங் ரொம்ப நாள் கெடாம இருக்கிறது, செல்ஃப் லைஃப் இருக்கிறது. அதனால அதுல முக்கியத்துவம் கொடுத்து வந்து நம்ம வந்து நம்மளுடைய இது தரணும் எதிர்காலத்துல. அப்புறம் இந்த பயிர் தொழிலுக்கு பக்கத்தொழில் சொல்ற நம்மளுடைய செகண்டரி அக்ரிகல்ச்சர், காளான் வளர்ப்பு, மண்புழு வளர்ப்பு, தேனி வளர்ப்பு, இதுக்கு அலங்கார செடிகள் வளர்ப்பு, பூந்தோட்டம் அமைத்தல், இது போல நிறைய அது போல இந்த பயிர் தொழில் பக்கத்துல வந்து நிறைய சொல்லித்தரணும் மக்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மெஷினரிஸ், சின்ன சின்ன மெஷினரி வந்து ப்ரொமோட் பண்ணணும். நிறைய இருக்கு. 15,000 ரூபாய்க்கு எண்ணெய் அரைக்கிற மெஷின் இருக்கு, மாவு அரைக்கிற மிஷின் இருக்கு. இப்ப சோலார் ட்ரையர் வந்து கீழே கொடுத்தாங்க பாருங்க, 5000 தான் சோலார் ட்ரையர். போர்ட்டபிள் எங்க வேணாலும் கொண்டு வச்சுக்கலாம். அது கூட சின்ன சின்ன மிஷினரி வந்து தரணும். அடுத்து இந்த ஆப் சோசியல் மீடியால யூஸ் பண்றது குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்லி தரணும். நிறைய தகவல் வருது, அது அதோட உண்மை தன்மை தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. அதனால அதுல என்னென்னலாம் இருக்கு, இப்ப சென்சார் இருக்கு, மோட்டார் போடுறதுக்கு எல்லாருக்கும் தெரியும். மொபைல் போன்ல வந்து ஆன் பண்ணா மோட்டார் வருதுன்னு சொல்லிட்டு. அதே ஒரு சென்சார் இருக்கு, வயல்ல வந்து எவ்வளவு ஈரப்பதம் இருக்கு, அது தகுந்த மாதிரி அதுவே மோட்டார் ஆன் பண்ணிக்கும். அது போல சென்சார், இந்த ட்ரோன் டெக்னாலஜி, இது எல்லாமே அந்த IoT சொல்லக்கூடிய ரிமோட் சென்சிங். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த GIS சொல்ற இடத்துல வயல்ல வந்து உரம் போடணும், எல்லா இடத்துலயும் உரம் போடணும்னு அவசியம் கிடையாது. எங்க வந்து உரம் கம்மியா இருக்கோ அந்த இடத்த கூட கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போய் உரம் போட்டு வருது. அந்த அளவுக்கு அந்த மேப்பிங் பண்ற டெக்னாலஜி எல்லாம் இருக்கா சொல்லிக் கொடுக்கணும் ஆக்சுவலா மக்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இது ஆன்லைன் மீடியா வந்து ரொம்ப யூஸ் பண்ணுங்க. சிறு ஆல் இந்தியா ரேடியோ, தூர்தர்ஷன் கேந்திராவோ அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நியூஸ் பேப்பரு அதுக்கு இது பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட் நம்ம மாவட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படுது வாட்டர் மேனேஜ்மெண்ட். இந்த வாட்டர் ரீசார்ஜிங் ஃபெசிலிட்டிஸ் ஒன்று இருக்கு. நீங்க பாத்துருக்கீங்களா? நீங்க சில எக்ஸிபிஷன்லாம் போர்வெல்ல வந்து சைட்ல இருந்து சுத்தி ரீசார்ஜ் பண்ண மாதிரி ரவிராஜ் டெவலப் பண்ணிக்கிறாரு. அதை பேஸ் பண்ணி பார்க்கல இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட் எல்லாம் அதையே வாங்கி தமிழ்நாடு செய்ய சொல்றாங்க. அதனால அந்த இதுல வந்து இது பண்ணணும். அடுத்து வந்து இந்த ட்ரெடிஷனல் வெரைட்டிஸ், பாரம்பரிய ரகங்கள், பாரம்பரிய காய்கறிகள், பாரம்பரிய நெல், பாரம்பரிய அரிசி. இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசி கோயம்புத்தூர் ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு விற்கிது. அதெல்லாம் ஊக்குவிக்கிறது மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது பேக்கேஜிங் அதெல்லாம் இது பண்ணி சொல்லிக் கொடுக்கணும். நம்ம ஆளு டைரக்டர் கூட சொல்லிட்டு போனாங்க, அதுக்கு மார்க்கெட்டிங் இருக்கு மாதிரி. அடுத்தது பிரைஸ் ஃபோர்காஸ்ட், பெஸ்ட் ஃபோர்காஸ்ட் நிறைய வந்து என்ன பூச்சி வரும், என்ன நோய் வரும்னு சொல்லிட்டு அதை வந்து முதல்ல சொல்லிக் கொடுக்கணும் மக்களுக்கு. ஸோ இது போல இந்த டெக்னாலஜி எல்லாமே இதெல்லாமே வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நான் சொல்லியிருக்கிறது நான் எல்லாமே இதுதான். இதுக்கு இப்ப யாருமே மக்களுக்கு வந்து எப்படி சாகுபடி பண்றது, எவ்வளவு உரம் போடுறது, எவ்வளவு பூச்சி மருந்து போடுறது யாரும் கேட்கறது கிடையாது. ஆச்சுங்களா? எப்படி வந்து நம்ம வந்து விவசாயத்தை வந்து சிறப்பு முறையில் அடுத்த தலைமுறை கொண்டாட விவசாயம் எப்படி இருக்கணும்னு சொல்லி நான் சொன்ன எல்லா டெக்னாலஜியும் கருத்துல வச்சுக்கிட்டு நம்முடைய KVK action plan எல்லாமே இது போல இருக்கணும். குறிப்பா தென்னைக்கு வந்து நிறைய பூச்சி நோய் தாக்குதல் வந்து நிறைய இருக்கு. அரசாங்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்றாங்க. அது பெரிய ஒரு அலார்மிங் பிரச்சனையா இருக்கு. ஆக்சுவலா நானும் நிறைய வீடியோ அனுப்பிச்சிக்கிறேன். KVK ஒரு 5-6 வீடியோ அனுப்பிச்சிக்கிறேன் பூச்சி நோய் தாக்குதல் பத்தி எல்லாமே. அதை எல்லாமே மக்களுக்கு போய் சொல்லிக் கொடுத்து அட்வான்ஸா கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கணும். நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது ஆக்சுவலா. உடனே ஒரு சோதா மாதிரி இருந்தா மரம் சோதா மாதிரி இருந்தா உடனே பூச்சி அடிக்கும், மருந்து அடிக்கும், நோய் மருந்து அடிக்கும்னு நினைக்கிறாங்க. அது முக்கியத்துவம் கிடையாது ஆக்சுவலா. எப்படி கொரோனா வந்தப்ப நமக்கு எல்லாரும் என்ன சொல்லி கொடுத்தாங்க, சிக்கன் சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிடுங்க, சூப்பு சாப்பிடுங்க, திடாகத்தையும் பார்த்தா நோய் எதிர்ப்பு சக்தி வரும்னு சொல்லிட்டு. எந்த ஒரு மரமாகட்டும் எந்த ஒரு செடியாகட்டும் அது தெம்பு இல்லாத இருக்கிறப்ப பூச்சி நோய் தாக்குதல் அதிகமா இருக்கும். அது முறையான சத்து கொடுத்து, முறையான உரம் கொடுத்து, முறையான தீவனம் கொடுத்து அதை வந்து பராமரிக்கிறது தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு ஆக்சுவலா. இன்னைக்கு வந்து மத்த எல்லா மாநிலமும் வந்து இது பண்றாங்க, நான் பெஸ்டிசைடு உரம் கூட போடுங்க, ஆனா பூச்சி மருந்து அடிக்காதுன்னு சொல்றாங்க. நான் பெஸ்டிசைடு சொல்லக்கூடிய பூச்சி மருந்து இல்லாம செய்யுங்க அப்படிங்கிறாங்க. தயவு செய்து இன்னைக்கு தாய்ப்பால்ல மருந்து இருக்கு, இவ்வளவு பால் கொண்டு ஊத்துறோம், நம்ம உடம்பு ஊத்த முடியுமா சொல்ல பார்ப்போம். அதனால விவசாயிகளை கடவுள் மாதிரி நமக்கு மட்டும் உணவு உற்பத்தி பண்றது, நம்ம நாட்டுக்கு உணவு உற்பத்தி பண்றோம். அதை நஞ்சு இல்லாத உணவு தரணும். ஆக்சுவலா வியாபாரம் மாதிரி பாக்குறது லாபம் முக்கியம்தான். அதுக்காக வந்து மத்தவங்க வந்து ஒரு உயிர் பாதுகாக்கிறது ஆக்சுவலா. நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் மீட்டிங்ல பேசுறப்ப சொல்லுவாங்க, நானும் எனக்கு அது ரொம்ப ரெட் அகேன்ஸ்ட் உழவன் சொல்லுவாங்க, விவசாயி அவன் சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. நான் அவங்க எல்லாம் கடவுள் மாதிரி. அதனால நான் சொல்றேன் பாருங்க, ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன், நான் வாழ வைக்க முடியும் எங்க தெய்வம் அப்படின்னு சொன்னேன். நம்ம கடவுள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துறாரு மக்களுக்கு உணவு போடுறதுக்கு. உலகத்திலே ஒரு சாப்பாடு போடுற மாதிரி ஒரு தர்மம் வந்து வேற எதுவுமே கிடையாது. அந்த இதை வந்து ஒரு நஞ்சு இல்லாத ஒரு உணவா தயாரிக்கணும், நம்ம உற்பத்தி பண்ணணும். அதனால இந்த தருணத்துல வந்து தயவு செய்து விவசாய பெருமக்களாகிய நீங்கள் எங்களோட அழைப்பை ஏற்று நீங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த கேள்விக்கு என்றென்றும் உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிற தருணத்தில் தெரிவிச்சுட்டு மீண்டும் ஒரு முறை இந்த சிறப்பாக செயல்படுற எங்களுடைய டாக்டர் சுப்பிரமணியம் அவங்க எல்லா அத்துணை விஞ்ஞானிகளுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என் தமிழ் மீண்டும் ஒரு முறை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.